السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
உங்கள் ஆயுள் முழுதும் அதிசய வாழ்வோ யா ரசூலல்லாஹ். உங்கள் ஆயுள் முழுதும் அதிசய வாழ்வோ யா ரசூலல்லாஹ். மக்கத்து மலரே மாணிக்கச் சுடரே யா ரசூலல்லாஹ். மக்கத்து மலரே மாணிக்கச் சுடரே யா ரசூலல்லாஹ். உயர் மறையாம் ஃபுர்கான் வாங்கி தந்தோரே யா ரசூலல்லாஹ். மனித வாழ்விலே இனிமை சேர்த்தோரே யா ரசூலல்லாஹ். மனித வாழ்வினில் இனிமை சேர்த்தோரே யா ரசூலல்லாஹ். உங்கள் மகிமை சொல்லில் அடங்குவதில்லை யா ரசூலல்லாஹ். உங்கள் மகிமை சொல்லில் அடங்குவதில்லை யா ரசூலல்லாஹ். அல் அமான் யா ரசூலல்லாஹ். அஷ்ஷஃபாஅத் யா ரசூலல்லாஹ். ஆமீன் அரபுதுல்லா அருந்தவ புதர்வன் யா ரசூலல்லாஹ். எங்கள் அகிலத்தின் இருளை ஓட்டிட வந்தவர் யா ரசூலல்லாஹ். அன்பின் வடிவாய் ஆகி நின்றவர் யா ரசூலல்லாஹ். என்றும் அழியா புகழை அடைந்து சென்றவர் யா ரசூலல்லாஹ். என்றும் அழியா புகழை அடைந்து சென்றவர் யா ரசூலல்லாஹ். அல் அமான் யா ரசூலல்லாஹ். அஷ்ஷஃபாஅத் யா ரசூலல்லாஹ். அன்னை ஹதீஜா ஆயிஷா மணாளர் யா ரசூலல்லாஹ். அருமை ஃபாத்திமாவின் ஆருயிர் தந்தை யா ரசூலல்லாஹ். ஹசன் ஹுசைனார் அருமை பாட்டனார் யா ரசூலல்லாஹ். அகிலம் போற்றும் வீரர் அலியின் மாமனார் யா ரசூலல்லாஹ். அகிலம் போற்றும் வீரர் அலியின் மாமனார் யா ரசூலல்லாஹ். அல் அமான் யா ரசூலல்லாஹ். அஷ்ஷஃபாஅத் யா ரசூலல்லாஹ். அபூபக்கர் உமர் உஸ்மான் போன்றோர் யா ரசூலல்லாஹ். நீங்கள் ஆக்கிய தீனின் சோலை மலர்கள் யா ரசூலல்லாஹ். ஆயிரம் ஆயிரம் அருமை சஹாபாக்கள் யா ரசூலல்லாஹ். உங்கள் ஆணைக்கு முன்னால் அனைத்தையும் துறந்தார் யா ரசூலல்லாஹ்.
உங்கள் ஆணைக்கு முன்னால் அனைத்தையும் துறந்தார் யா ரசூலல்லாஹ். அல் அமான் யா ரசூலல்லாஹ், அஷ்ஷஃபாஅத யா ரசூலல்லாஹ். கருணை கடலாம் காவலன் தூதே யா ரசூலல்லாஹ், உயர்கதி பெறவானில் துணை புரிவோரே யா ரசூலல்லாஹ். கற்கண்டு மொழியில் சொற்கொண்டு வந்தீர் யா ரசூலல்லாஹ், அதை காசினில் முழுதும் ஏற்றிடச் செய்தீர் யா ரசூலல்லாஹ். அதை காசினில் முழுதும் ஏற்றிடச் செய்தீர் யா ரசூலல்லாஹ். அல் அமான் யா ரசூலல்லாஹ், அஷ்ஷஃபாஅத யா ரசூலல்லாஹ். அந்நியன் ஒருவன் கழித்திட்ட மலத்தை யா ரசூலல்லாஹ், உங்கள் அழகு கரங்களால் கழுவிடச் செய்தீர் யா ரசூலல்லாஹ். அண்ணல் எங்கள் ஆருயிர் நபியே யா ரசூலல்லாஹ், உங்கள் ஆயுள் முழுதும் அதிசய வாழ்வோ யா ரசூலல்லாஹ். உங்கள் ஆயுள் முழுதும் அதிசய வாழ்வோ யா ரசூலல்லாஹ். தாயிஃப் நகரம் மக்கள் தந்த கொடுமையினை யா ரசூலல்லாஹ், நீங்கள் தாங்கி நின்ற வதம் என்னென்று சொல்வேன் யா ரசூலல்லாஹ். விண்ணும் அழுதது மண்ணும் அழுதது யா ரசூலல்லாஹ். விண்ணும் அழுதது மண்ணும் அழுதது யா ரசூலல்லாஹ். படித்த கண்ணும் அழுதழுது கண்ணீர் வடிக்குதே யா ரசூலல்லாஹ். படித்த கண்ணும் அழுதழுது கண்ணீர் வடிக்குதே யா ரசூலல்லாஹ். அல் அமான் யா ரசூலல்லாஹ், அஷ்ஷஃபாஅத யா ரசூலல்லாஹ். எண்ணற்ற வசதிகள் இருந்தும் வாழ்க்கையில் யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஏழையாகவே இருந்தது ஏனோ யா ரசூலல்லாஹ். இந்தாவை மன்னித்த எம்பெருமானே யா ரசூலல்லாஹ், உங்கள் இணையற்ற கருணையை என்னென்று சொல்வேன் யா ரசூலல்லாஹ். உங்கள் இணையற்ற கருணையை என்னென்று சொல்வேன் யா ரசூலல்லாஹ். அல் அமான் யா ரசூலல்லாஹ், அஷ்ஷஃபாஅத யா ரசூலல்லாஹ். சொர்க்கத்தில் வாழும் மக்கத்து நிலவே யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்தில் வாழும் மக்கத்து நிலவே யா ரசூலல்லாஹ், உங்கள் சுந்தரவதனம் எப்படி இருக்குமோ யா ரசூலல்லாஹ். சொல்லாலே அதனை சொல்ல முடியுமோ யா ரசூலல்லாஹ். சொல்லாலே அதனை சொல்ல முடியுமோ யா ரசூலல்லாஹ். இந்த கண்ணாலே அதனை காண முடியுமோ யா ரசூலல்லாஹ்.
இந்த கண்ணாலே அதனை காண முடியுமோ யா ரசூலல்லாஹ்? அல் அமான் யா ரசூலல்லாஹ், அஷ்ஷஃபாஅத யா ரசூலல்லாஹ், அர்ராஹத்த யா ரசூலல்லாஹ், அர்ராஹத்த யா ரசூலல்லாஹ், الخلاص يا رسول الله، الخلاص يا رسول الله، الخلاص يا رسول الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.